Welcome to Kanna Pinna Samayal.
Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் bullet jar பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி ப்ரெஸ்டீஜில் bullet jar mixer grinder வந்து ரெண்டுமே யூஸ் பண்ணியிருந்தேன். ஆனால் அது வந்து ப்ராப்பராக எதுவுமே வந்து ஒர்க் ஆகலை, ரொம்ப டேமேஜிங்காக வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி பார்த்தோம். ஆனால் ரீப்ளேஸ் பண்ணவும் முடியல. இதுக்கே வந்து நாங்கள் நேராக போய் ஷாப்பில் தான் நாங்கள் வாங்கியிருந்தோம், அதுக்குமே ரீப்ளேஸ் பண்ண முடியல. சரி சர்வீஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி சர்வீஸ் பண்ண கொடுத்தா சர்வீஸுமே ஒழுங்காக இல்லாமல் ஒரு 6-7 மாதத்துக்கு அந்த பிளேடு அது இது நிறைய ப்ராப்ளம் சொன்னாங்க, சரி பண்ணவே முடியல. ஒரு கட்டத்தில் ரொம்ப வெக்ஸ் ஆகி போய் விட்டுட்டேன். ஏறக்குறைய 1 இயருக்கு மேலே ஆகுது நாங்கள் சர்வீஸ் பண்ண கொடுத்து, இது வரைக்குமே எனக்கு ரிட்டன் வரவே இல்லை. அதுக்கப்புறம் புதுசாக ஒரு புல்லட் மிக்சி வாங்குறதுலேயே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. சரி ஆப்ஷன் வேறு ஏதாவது ட்ரை பண்ணலான்னு நெட்டில் சர்ச் பண்ணும்போது தான் நிறைய வீடியோஸில் வந்து செப்ரேட்டாகவே வந்து ஜார் விற்கிறதா கேள்விப்பட்டிருந்தேன். சரி எல்லா ஆப்லேயும் செக் பண்ணும்போது மீஷோவில் ரேட்டு கம்மியாக இருந்தது. சரி ரேட்டு கம்மியாக இருந்தால் குவாலிட்டி நல்லா இருக்குமோன்ற டவுட்டில் பல மாதம் வாங்காமலே இருந்தேன். அப்புறம் வேறு வழி இல்லை, ட்ரை பண்ணி பார்ப்பேன்னு வாங்கும்போது தான் இந்த ரெண்டு ஜாருமே வாங்கியிருந்தேன். 500 ml ஒன்று, 250 ml ஒன்று வாங்கியிருந்தேன். பொடி அரைக்கிறதுக்குலாம் இது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். சட்னி நான் வீட்டில் அதிகமாக யூஸ் பண்ணுவேன்றதுனால நார்மல் ஜார் தான் யூஸ் பண்ணுவேன். பொடி அரைக்கிறதுக்கும் சின்ன சின்ன தேங்காய் துண்டுகள்லாம் அரைக்கிறதுக்கும் இது யூஸ் ஆகுன்றதுனால இது வந்து ஆர்டர் பண்ணிட்டேன். ரேட்டும் பார்த்திங்கன்னா எனக்கு 363 ரூபாய் தான் என்னோட மீஷோவில் இருந்த ப்ரைஸ். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ரேட் வந்து சேஞ்சஸ் இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வேணா. இந்த மிக்சர் ஜார் பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்க பிரீத்தி மிக்சியில் தான் நான் யூஸ் பண்ணியிருந்தேன். இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, நம்ம மிக்சிக்கு பொருந்துற மாதிரி 4 டீத் கப்ளர் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இந்த 4 டீத் இருந்ததுன்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஜாரில் வந்து டேரெக்டாக திங்ஸ் எதுவுமே போடாமல் எம்டியாக ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணலான்ற ஒரு ஐடியா இருந்தது. சப்போஸ் ஏதாவது ஃபால்ட் இருந்ததுன்னா அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா, அதனால் நல்லாவே வந்து ரன் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் நான் என்ன பண்ணேன், மசாலாவை போட்டு அரைச்சி பார்ப்பேன்னு சொல்லிட்டு மசாலா போட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். மசாலா வந்து அரைப்படுது நல்லா தான் இருக்குது, ஆனால் ரொம்ப நைஸாக அரையில. அதுதான் நார்மலாக வந்து நம்ம பெரிய மிக்சி ஜாரில் போடும்பொழுது ரொம்ப நைஸாக வரும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தது. 250 ml இருக்க ஜாரில் நான் வந்து பொடி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி பார்த்தேன். அதுவுமே நல்லா வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து கிரைண்ட் ஆகுது. இன்ஸ்டண்ட்டாக வந்து உடனேலாம் ஃபாஸ்ட்டாலாம் கிரைண்ட் ஆகலை, கொஞ்சம் டைம் எடுத்து தான் ஆகுது. ஆக மொத்தம் நம்ம பேஸ்ட்டாக அரைக்கிறதுக்கும் சரி பொடியாக அரைக்கிறதுக்கும் சரி இந்த ஜார் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல் தான். 2000 2500 ரூபா கொடுத்து ஒரு மிக்சரோட சேர்த்து வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஜாராக வாங்கும்பொழுது ரொம்பவே யூஸ்ஃபுல் தான். அதிகமாக காசு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம லூஸில் வாங்கி யூஸ் பண்ணுறதுமே நமக்கு பெனிஃபிட்டுங்க தான். என்னை பொறுத்த வரைக்கும் புல்லட் மிக்சி ஜாரோட சேர்த்து வாங்குறத விட bullet jar மட்டுமே வாங்குறது பெஸ்ட்டு தான். ஜாரோட குவாலிட்டி பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. இந்த ப்ராடக்ட் நல்லா இருக்குமா அப்படிங்கிற சந்தேகத்தோடு தான் வாங்கியிருந்தேன். கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் வந்து நல்லா இருக்குது. என்ன மாதிரி யாராவது வாங்க ட்ரை பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள். பண செலவு வந்து நமக்கு கம்மியாகும், சேவிங்ஸும் இருந்த மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த நம்பரை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.